என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பிள்ளைங்களா. ஒரு காட்டில் 3 மரங்கள், சின்ன மரங்களாக வளர்ந்துக்கிட்டு இருந்தது. பக்கம் பக்கமாக நின்று ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கும். அதில் முதல் மரம் சொல்லுது, நான் நல்லா வளர்ந்து நல்லா இதானதும் நான் வந்து ஒரு பெரிய ஜுவல்லரி பாக்ஸாக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு ரெண்டாவது மரம் சொல்லுது, நான் வந்து பெரிய கப்பல்லாம் நம்ம மரத்தை வச்சு, நம்மளை மாதிரி மரத்தை வச்சு தான் கட்டுவாங்களாம், அது மாதிரி பெரிய கப்பலாகி பெரிய சமுத்திரத்தில் நீந்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மூணாவது மரம் சொல்லிச்சான், எப்பா எப்பா எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, நான் இந்த மரத்துலேயே ரொம்ப ஒசரமாக வளர்ந்து இந்த காட்டுக்கே ராஜா மரம் நான் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிச்சான். காலங்கள் மாறுது, மரங்கள் வளர்ந்துருச்சு, அதை வெட்டுறதுக்கு ஆட்களும் வந்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வெட்டிட்டு போய் அங்கங்கே அங்கங்கே கொடுத்துட்டு போயிடுறாங்க. முதல் மரம் என்ன சொல்லுச்சு, நான் வந்து ஜுவல்லரி பாக்ஸ் ஆகணும்னு சொல்லுச்சு. அந்த மரத்தை அதை வாங்கிட்டு போனவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்ப்பாங்கள்ல, அதுக்கு வந்து தீவனம் வைக்கிறதுக்கு காய்கறிகள் அது இது எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ட்ரே மாதிரி சின்ன கட்டில் மாதிரி செஞ்சு அதில் வச்சிட்றாங்க. ஆடு மாடுங்க அதில் சாப்பிட்டுக்குதுங்க. ரெண்டாவது மரம் என்ன சொல்லுச்சு, நான் வந்து பெரிய கப்பலாகி பெரிய சமுத்திரத்தில் நீந்தணும்னு சொல்லுச்சுல்ல, அந்த மரத்தை அதை வாங்கிட்டு போனவங்க என்ன பண்ணாங்க, அதை வந்து ஒரு சின்ன போட்டாக செஞ்சுக்கிட்டாங்க. மூணாவது மரம் என்ன சொல்லுச்சு, நான் பெரிய உயர மரமாகி இந்த காட்டுக்கே நான் தான் ராஜான்னு இருக்கணும்னு சொல்லுச்சுல்ல, அந்த மரத்தை வாங்கிட்டு போனவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கிராமத்து ஜனங்க வாங்கிட்டு போனவங்க அதுலேருந்து நிலை, உத்தரம், ஜன்னல் கதவுகள், கதவுகள் எல்லாம் செஞ்சு அதை வந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போது இந்த மரங்கள் ஒன்றும் நினச்சது எதுவும் நடக்கலை. ஆனால் அந்த மரங்கள் என்ன நினச்சிக்கிச்சான், முதல் மரம் நினச்சி தான் நம்மளை வந்து வாங்கிட்டு வந்தவங்க நாம் ஜுவல்லரி பாக்ஸாக இருக்கணும்னு நினச்சோம், அதை எங்கேயாவது வச்சு பூட்டிடுவாங்க, இப்போ பாரு ஜாலியாக நல்லா காத்தாட இருக்கிறோம், இந்த இந்த ஜீவன்கள் எல்லாம் இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் நமக்கு மேலே இருந்து எடுத்து எடுத்து ஆசையாக சாப்பிடுதுங்க, ரொம்ப நன்றி உடையது மாதிரி இருக்குதுங்க, இது சந்தோஷம் அப்படின்னு நினச்சிதான். ரெண்டாவது மரம் அந்த கப்பலாகணும்னு நினச்சது என்ன நினச்சிதான், கப்பலானா பெரிய சமுத்திரம் கடலில் போய் மாட்டியிருப்போம், புயல் சூறாவளின்னு நம்ம தத்தளிக்கணும், இப்போ பாரு இதை வாங்கி நம்மளை போட்டாக செஞ்சவர் தினம் அதை பத்திரமா கொண்டு போய் தனக்கு வேணுங்கிற மீன் நண்டு அது இதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதை விற்று சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறாரு, நம்மளையும் நல்லா பார்த்துக்கிறாரு. இது வந்து அந்த கப்பலாக இருந்தால் நிச்சயமாக கிடச்சிருக்காது, ஆண்டவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிச்சு நினச்சிக்கிச்சான்.
மூணாவது மரம் என்ன நினச்சிது? பெரிய உயரமாக இருக்க காட்டுக்கு ராஜாவாக இருக்கணும்னு நினச்ச மரம் என்ன நினச்சிது? என்ன இந்த மாதிரி நம்ம அங்கே இருந்தோம்னா அங்கேயே தான் இருந்திருப்போம், தனியாக நின்றுக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் இங்கே பாரு, இந்த வர்றவங்க போகிறவங்கெல்லாம் உங்கள் வீட்டு கதவு நல்லா இருக்குது, ஜன்னல் நல்லா இருக்குது, உத்தரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப அந்த வீட்டுக்காரங்கெல்லாம் ஆமாம் நல்ல காத்தோட்டமாக நல்ல இது இருக்குது, இந்த மரங்களால் எங்களுக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் கிடச்சிருக்கு, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லையா? அப்போது நமக்கு வந்து என்ன வேணுங்கிறத ஆண்டவன் தான் தீர்மானிக்கிறான் போல இருக்குது அப்படின்னு அந்த மரம் நினச்சிக்கிச்சான் இல்லையா பிள்ளைங்களா? உண்மைதான். மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ்மாங்க. நினச்சது ஒன்று, நாம் நினைக்கிறோம் ஒன்று, அது வேறு நடக்குதுன்னு நம்மளே வந்து சொல்லுவோம். அது உண்மைதான் இல்லையா பிள்ளைங்களா? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் படைச்சவன் ஆண்டவன் தான். அவனுக்கு தெரியும் நமக்கு எது நல்லது, எது கொடுத்தா இவங்க நல்லா இருப்பாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் அவன் பார்த்து பார்த்து நமக்கு நல்லதை செய்கிறான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக வாழணும். அவனுக்கு நல்ல நன்றிகள் சொல்லணும். அவனுக்குத்தான் தெரியும், நம்ம படைச்சவனுக்குத்தான் தெரியும் நமக்கு எது நல்லதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிள்ளைங்களா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. சரியா? இது மாதிரி இன்னொரு நல்ல விஷயத்தோட இல்லை கதையோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.